முதலில் தலைப்புச் செய்திகள். ஜப்பானில் வேகமாக பரவும் கொடிய பாக்டீரியா, இலங்கை அரசாங்கம் சரியான முடிவை எடுக்க வேண்டுமென கோரிக்கை. ஒன்லைன் முறையின் மூலம் கடவுச்சீட்டுகளை வழங்குவதில் தாமதம், காரணத்தை வெளியிட்ட அமைச்சர். இலங்கையில் பெண்களிடையே பரவும் லெப்டோஸ்பிரோசிஸ், மருத்துவர்கள் எச்சரிக்கை. கழுதைப்பாலில் சீஸ் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் இலங்கையில் புதிய முயற்சி. இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் 106 வீடுகளுக்கான நினைவு படிகங்கள் திறப்பு. யாழ்ப்பாணத்தில் பயங்கரம், இளைஞர் ஒருவர் அடித்துக் கொலை. வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. Covid காலத்தில் சரியான நேரத்தில் சரியான முடிவுகள் எடுக்கப்படவில்லை என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. அன்றைய நிர்வாகத்தினர் தவறான நபர்களுக்கு செவிசாய்த்ததன் காரணமாகவே நாட்டில் கோவிட் தொற்று அனர்த்தமாக பரவியதாக சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க சுட்டிக்காட்டுகின்றார். ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியாவில் பரவி வரும் உடலை அரிக்கும் கொடிய பாக்டீரியாக்கள் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டிற்குள் பிரவேசிப்பதற்கான வீதிகளான விமான நிலையங்கள் மற்றும் துறைமுக நுழைவாயில்கள் தொடர்பில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஆபத்தில் உள்ள நாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருகின்றவர்கள் தொடர்பில் அதிக அக்கறை காட்டுமாறும் சில அறிகுறிகள் உள்ளவர்களை பரிசோதிப்பதற்கு தேவையான பரிசோதனை நடவடிக்கைகளை வலுப்படுத்துமாறும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுகாதார அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. எக்காரணம் கொண்டும் இந்த கொடிய பாக்டீரியா இலங்கைக்கு வருமாயின் அரசாங்கம் நிபந்தனையின்றி சுகாதாரத்துறைக்கு தேவையான ஏற்பாடுகளை வழங்க வேண்டும் எனவும் மருத்துவர்கள் தேவைப்படின் அவசர கொள்வனவு முறையை நடைமுறைப்படுத்த முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இதுவரை எமது நாட்டில் இந்த பாக்டீரியா தொற்றினால் எவ்வித பாதிப்பும் ஏற்படாத நிலையில் மக்களுக்கு தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் உலக சுகாதார ஸ்தாபனம் விடுத்துள்ள அறிவுறுத்தல்கள் மற்றும் வீதி ஆலோசனைகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறும் வைத்தியர் சமில் விஜயசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஆன்லைன் முறையின் மூலம் கடவுச்சீட்டுகளை வழங்குவதில் சில தாமதங்கள் ஏற்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். விண்ணப்பதாரிகள் சரியான தரவுகளை சமர்ப்பிக்காத காரணத்தினால் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆன்லைனில் கடவுச்சீட்டு பெறும் போது விண்ணப்பத்தை பூர்த்தி செய்பவர்கள் சரியான தகவல்களை உள்ளிடாததால் பிரச்சினைகள் எழுந்துள்ளன. சிலர் பயன்பாட்டில் இல்லாத தொலைபேசி இலக்கங்களை உள்ளீடு செய்துள்ளனர். இதன் காரணமாக அவர்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடவுச்சீட்டு வழங்குவதில் தாமதம் ஏற்படலாம் என பொது பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
எலிக்காய்ச்சல் என குறிப்பிடப்படும் லெப்டோஸ்பிரோசிஸ் நோயால் பாதிக்கப்படும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை இலங்கையின் சுகாதார அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். தொற்று நோயியல் பிரிவின் ஆலோசகர் மருத்துவ கலாநிதி துசானி டபரேரா இது தொடர்பில் தகவல் பகிர்ந்துள்ளார்.
ඉතින් මේ අපේ ලංකාවේ අපි මීඋණ රෝගීන් සාමාන්‍යයෙන් පසුගිය වසරේ 9000කට වැඩි ප්‍රමාණයක් වාර්තා වුණා. මේ වසරේ මේ වෙනකොට දැනට රෝගීන් 5000ක් පමණ වාර්තා වෙලා තියෙනවා.
நெற்பயிர்ச்செய்கை, கால்நடை வளர்ப்பு மற்றும் சுரங்கம் தோண்டுதல் போன்ற அதிக ஆபத்துள்ள தொழில்களில் ஈடுபடும் ஆண்கள் மத்தியிலேயே இந்த நோயின் தாக்கம் முன்பு இருந்து வந்தது. எனினும் பல ஆண்டுகளாக லெப்டோஸ்பிரோசிஸ் நோயால் பாதிக்கப்படும் நிலை உருவாகி வருகிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 9000 தொற்றாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதுடன் இந்த ஆண்டில் இதுவரை 5000 தொற்றாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த தொற்றுக்களில் பெரும்பாலானவை ரத்னபுரி, கேகாலை, காலி, களுத்துறை, மொனராகலை மற்றும் குருநாகல் போன்ற பிரதேசங்களில் கண்டறியப்பட்டுள்ளன. இந்நிலையில் கடுமையான மழையை தொடர்ந்து தொற்று நோய்களின் அபாயம் அதிகரித்து வருகிறது. இந்த நோய் தசைவலி, மஞ்சள் காமாலை, இருமல், மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகளுடன் வெளிப்படுகிறது. இறுதியாக கடுமையான சந்தர்ப்பங்களில் சிறுநீரகம், இதயம் அல்லது சுவாச செயலிழப்புக்கு இந்த நோய் வழிவகுக்கும் என்று தொற்று நோயியல் பிரிவின் ஆலோசகர் மருத்துவ கலாநிதி துசானி டபரேரா தெரிவித்துள்ளார்.
கழுதை பாலில் இருந்து சீஸ் உள்ளிட்ட சத்தான உணவு மற்றும் தோல் நோய்களுக்கான மருந்துகளை உற்பத்தி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை கண்டறியும் ஆய்வுகளை இலங்கை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் கால்நடை மருத்துவ பீடம், விஞ்ஞான பீடம் மற்றும் மருத்துவ பீடம் என்பன இணைந்து இந்த ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளியோபட்ரா போன்ற அழகிகள் தங்கள் அழகை மேம்படுத்த கழுதை பாலை பயன்படுத்தியதாக வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அந்த பாலை அடிப்படையாக கொண்டு வாத நோய்களை தடுக்கும் தைலங்களை தயாரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை மருத்துவ பீடத்தை தொடர்பு கொண்டு ஆராய திட்டமிட்டுள்ளதாகவும் சிரேஷ்ட பேராசிரியர் கலாநிதி அசோக தங்குல்ல ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். கழுதை பாலின் ஊட்டச்சத்து தாய்ப்பாலை போன்றே உள்ளது. அதனை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பாலாடை கட்டிக்கு உலகில் அதிக தேவை உள்ளது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பேராதனை பல்கலைக்கழக கால்நடை மருத்துவ பீடத்திற்கு கொண்டுவரப்பட்ட 4 வளர்ந்த கழுதை ஒரு நாளைக்கு சுமார் 5 கிலோ புல் சாப்பிடுவதாகவும் அவற்றில் இருந்து தினசரி பெறக்கூடிய பாலின் அளவு ஒரு மாட்டில் இருந்து பெறப்படும் பாலின் அளவை விட மிக குறைவு என்றும் பேராசிரியர் சுட்டிக்காட்டினார். கழுதை பாலை அடிப்படையாக கொண்டு பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான ஆராய்ச்சிகள் நடைபெற்று வரும் இந்த நேரத்தில் இந்த தொன்மையான கழுதைகளை பாதுகாக்க ஒரு குறிப்பிட்ட திட்டம் தேவை என விலங்குகள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகள் கருத்து தெரிவித்துள்ளன. மேலும் சில பாதுகாப்பு திட்டத்தை செயற்படுத்தாவிட்டால் இன்னும் பல ஆண்டுகளில் கழுதைகள் அழிந்துவிடும் எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் கண்டி, நுவரெலியா, மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் 106 வீடுகளுக்கான நினைவு படிகங்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் டாக்டர் ஜெயசங்கர் ஆகியோர் இன்று கூட்டாக மெய்நிகர் ஊடாக திறந்து வைத்துள்ளனர். உத்தியோகபூர்வமாக இலங்கை வந்துள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெயசங்கர் ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்த பின்னர் இருவரும் கூட்டாக இதனை திறந்து வைத்துள்ளனர். அத்துடன் கொழும்பு, திருகோணமலை ஆகிய நகரங்களில் உள்ள மாதிரி கிராமங்களிலும் 24 வீடுகள் மெய்நிகர் ஊடாக பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டன. அத்துடன் $6 மில்லியன் இந்திய நிதி உதவியுடன் இலங்கையில் கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தை உத்தியோகபூர்வமாக ஆரம்பிப்பதை குறிக்கும் நினைவு படிகம் மெய்நிகர் ஊடாக திறந்து வைக்கப்பட்டது. இதில் கொழும்பில் உள்ள கடற்படை தலைமையகத்தில் ஒரு மையம், அம்பாந்தோட்டையில் துணை மையம், காலி, அருகம்பே, மட்டக்களப்பு, திருகோணமலை, கல்லாறு, பருத்தித்துறை, முள்ளிக்குளம் ஆகிய பிரதேசங்களின் ஆளில்லா கட்டுப்பாட்டு மையங்களும் அடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குற்றம் நடந்தது என்ன?
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட 7ஆம் வட்டார பகுதியில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். நெடுந்தீவு 7ஆம் வட்டாரத்தை சேர்ந்த சமக்கின் தேவராஜ் அருள்ராஜ் என்ற 23 வயதுடைய இளைஞரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இருவருக்கிடையே காணப்பட்ட முற்பகை காரணமாக நேற்று இரவு மதுப்போதையில் வாய்த்தர்க்கம் இடம்பெற்றதாகவும் அதன் பின்னர் குறித்த கொலை சம்பவம் இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்டவர் அடிகாயங்களுடன் சடலமாக இன்று அதிகாலை மீட்கப்பட்டு அதன் பின்னர் நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு சடலம் கொண்டு செல்லப்பட்டது. கொலையுடன் சம்பந்தப்பட்டவர்கள் என சந்தேகிக்கப்படும் சந்தேக நபர்கள் இருவரும் தலைமறைவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெடுந்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் பெருமளவான கசிப்பு மற்றும் கோடாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட சுன்னாகம் புகையிரத நிலையத்திற்கு அருகாமையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த நபர் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்திய உபகரணங்கள் 2 லட்சம் மில்லி லீட்டர் கோடா மற்றும் 6000 மில்லி லீட்டர் கசிப்பு என்பவற்றையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர்.
அடுத்ததாக we round up.
இலங்கையின் கடன் நிலைத்தன்மைக்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதாக சீனா தெரிவித்துள்ளது. சீன தலைநகரில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பின் போது இலங்கை தொடர்பில் வினவப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் லின் ஜியான் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் சமூக பொருளாதார அபிவிருத்திக்கு சீனா எப்போதும் உதவுகிறது. அதே போன்று இலங்கையின் கடன் நிலைத்தன்மைக்கு ஆதரவளிப்பதற்கான விடயத்துடன் தொடர்புடைய நாடுகள் மற்றும் சர்வதேச நிதி நிறுவனங்களுடன் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக உள்ளதாகவும் சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். பொகவந்தலாவை கெர்கஸ்ட் வோல்ட் பகுதியில் தேயிலை கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த பெண் தொழிலாளர்கள் 8 பேர் குளவி கொட்டலுக்கு இலக்காகி பொகவந்தலாவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கிர்கஸ்ட் வோல்ட் மேற்பிரிவு தோட்டம் 2ஆம் இலக்கு தேயிலை மலையில் தேயிலை கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த பெண் தொழிலாளர்களே இவ்வாறு குளவி கொட்டலுக்கு இலக்காகியதாக பொகவந்தலாவை போலீசார் தெரிவித்தனர். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் கம்பஹா மாவட்டத்தில் போட்டியிட உள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மர்வின் சில்வா தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணிக்கு நாட்டை ஆட்சி செய்வதற்கான அதிகாரத்தை பெற முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானிய சர்வதேச தொழில் மன்றத்தின் ஆதரவுடன் எதிர்வரும் 24ஆம் திகதி காலை 9:30 மணிக்கு சமூகத்தில் அடிமட்டத்தில் இருப்போருக்கு ஆதரவளிக்கும் திட்டம் தொடர்பிலான ஒருநாள் செயலமர்வு கொழும்பு ஹோட்டல் ரேணுகா கேட்போர் கூடத்தில் நடைபெற உள்ளதென இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த செயலமர்வில் சமூகங்களுக்கிடையே நல்ல நடைமுறைகள் மற்றும் சவால்களை பகிர்தல், முக்கிய இயக்குநர்களுக்கான திறனை உருவாக்குதல், பொதுமக்களுக்கு திட்டத்தின் முக்கியத்துவத்தை விளக்குதல் போன்ற 3 பொதுவான முக்கிய இலக்குகள் பகுப்பாய்வு செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அதிகரிக்கக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
காசாவில் இஸ்ரேலிய துருப்புகள் மற்றும் பாலஸ்தீன போராளிகளுக்கு இடையே நேற்று மோதல்கள் இடம்பெற்றதோடு இஸ்ரேலின் சரமாரி தாக்குதல்களும் நீடித்தன. மனிதாபிமான வலயம் ஒன்றாக அறிவித்திருந்த ரஃபாவின் அல் மவாசி பகுதியில் உள்ள தற்காலிக கூடாரங்கள் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் நடத்திய தாக்குதலில் 7 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று அதிகாலையில் இடம்பெற்ற இந்த தாக்குதலை அடுத்து அந்த கூடாரங்கள் தீப்பற்றி எரிந்ததாக பாலஸ்தீன உத்தியோகபூர்வ செய்தி நிறுவனமான வஃபா குறிப்பிட்டுள்ளது. இதில் உறங்கிக் கொண்டிருந்தவர்களே கொல்லப்பட்டதாக அந்த முகாமில் இருந்த ஃபாத்திமா அல் கிக் என்ற வயது முதிர்ந்த பெண் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பான இடம் என்று கருதப்பட்ட பகுதியிலேயே இஸ்ரேல் எம்மீது செல் குண்டுகளை வீசியது. இங்கு சிறுவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தார்கள் என்று அந்த பெண் கூறியதாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. தெற்கு காசாவின் கான்யூனிஸ் மற்றும் மத்திய காசாவில் நுசைரத் அகதி முகாம் மீது இஸ்ரேலிய படை குண்டு வீசியதாக வஃபா குறிப்பிட்டது. காசா நகரின் வீடு ஒன்றின் மீது நடத்திய தாக்குதலில் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் உட்பட 6 பேர் கொல்லப்பட்டதாக அல் ஜசீரா குறிப்பிட்டது. காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதல்களில் 24 பேர் கொல்லப்பட்டு மேலும் 71 பேர் காயமடைந்திருப்பதாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சு நேற்று தெரிவித்தது. மீட்பாளர்களால் அடைய முடியாத பகுதிகளில் பாதிக்கப்பட்ட கணிசமானவர்கள் தொடர்ந்து இடிபாடுகளில் சிக்கியிருப்பதாகவும் அது சுட்டிக்காட்டியது. கடந்த 8 மாதங்களுக்கும் மேலாக காசாவில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 37,396 அதிகரித்திருப்பதோடு மேலும் 85,523 பேர் காயமடைந்துள்ளனர்.
இஸ்லாமியர்களின் புனித தலமான மக்காவில் ஹஜ் யாத்திரை மேற்கொண்ட பயணிகள் பலர் வெப்ப அலை காரணமாக சுருண்டு விழுந்து மரணமடைந்துள்ள சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. காணாமல் போனதாக கூறப்படும் ஹஜ் யாத்ரீகர்களின் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் மருத்துவமனைகளை தேடிச் சென்று விசாரித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கடும் வெப்பம் காரணமாக இறப்பு எண்ணிக்கை 650 கடந்துள்ளதாகவும் 2700 பயணிகள் வெப்பம் தொடர்பான பாதிப்புகளால் சிகிச்சையை நாடியுள்ளதாகவும் உத்தியோகபூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் அதிகபட்சமாக 300க்கும் மேற்பட்ட எகிப்து நாட்டவர்கள் வெப்பம் தொடர்பான பாதிப்பினால் உயிரிழந்திருப்பதாக இரு ராஜதந்திரிகள் AFP செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளனர். மக்காவில் உள்ள பெரிய பள்ளிவாசலில் கடந்த திங்கட்கிழமை 51.8 பாகை செல்சியஸ் வெப்பம் பதிவானதாக சவுதி அரேபிய வானிலை ஆய்வு மையம் கூறியது.
இந்த ஆண்டு உலகெங்கிலுமிருந்து 1.8 மில்லியன் மக்கள் ஹஜ் பயணம் மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மாதம் சவுதி அரேபியாவிலிருந்து வெளியான ஆய்வறிக்கை ஒன்றில் ஒவ்வொரு 10 ஆண்டுகளிலும் மக்கா பகுதியில் வெப்பநிலை 0.4 செல்சியஸ் அதிகரிப்பதாக உறுதி செய்துள்ளனர். பல யாத்ரீகர்கள், குறிப்பாக வயதானவர்கள், வெப்பத்தின் காரணமாக சுருண்டு விழுந்துள்ளதாகவும் மருத்துவ உதவியை நாடியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் மது அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 33ஆக உயர்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சியின் கருணாபுரத்தில் நேற்று முன்தினம் பலர் மது அருந்தியுள்ளனர். அவர்களில் பலருக்கு நள்ளிரவில் கண் எரிச்சல், வயிற்று வலி ஏற்பட உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் பலியானோரின் எண்ணிக்கை 33ஆக உயர்வடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் மாநிலத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதை தொடர்ந்து சுகாதாரத்துறையினர் மற்றும் பரிசோதகர்கள் கருணாபுரத்திற்கு விரைந்து ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளனர். இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர்களுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் பகிரப்படும் விமர்சனங்களின் பின்னணியில் இலங்கையின் கிரிக்கெட் வீரர்கள் இருப்பதாக அணித்தலைவர் வனிது அசரங்க குற்றம் சுமத்தியுள்ளார். 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் முதல் சுற்றிலேயே இலங்கை அணி வெளியேறிய நிலையில் இலங்கை அணியினர் நேற்று நாடு திரும்பினர். இந்த தொடரில் இலங்கை கிரிக்கெட் அணியின் திறன் வெளிப்பாடு மிக மோசமாக இருந்த நிலையில் அணியின் வீரர்கள் தொடர்பாக கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே இது தொடர்பான கருத்துக்களை வெளியிட்டிருந்த வனிது அசரங்க சமூக வலைதளங்களில் பகிரப்படுகின்ற பதிவுகள் ஊடாக அணியின் வீரர்களையும் ரசிகர்களையும் பிரிப்பதற்கு சூழ்ச்சி செய்யப்படுவதாக குற்றம் சுமத்தினார். விமான நிலையத்தில் வைத்து இது தொடர்பாக அவரிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது இவ்வாறான பதிவுகளின் பின்னணியில் செயற்பட்டுள்ள கிரிக்கெட் வீரர்கள் தொடர்பாக தாம் அறிந்து வைத்துள்ளதாக குறிப்பிட்டார்.
සමාජ මාධ්‍ය කියන එකට මං උත්තර දෙන්න කැමති නෑ. ඒක එක්තරා පිරිසක් ඉතින් එයාලගේ රීච් වැඩි කරගන්න පේජ් හදාගෙන කරන දෙයක්. ඉතින් ඒකට උත්තර දෙන්න මොකද ඒක කරන්නේ කවුද කියලාත් අපි දන්නවා. සමහර ක්‍රිකට් ක්‍රීඩකයොත් ඒවට ඉන්නවා. ඉතින් ඒක මට කරන්න දෙයක් නෑ. මොකද සමාජ මාධ්‍ය කියන එක.
இதே நேரம் இலங்கை வீரர்கள் சரியாக விளையாடவில்லை.
තවත් එක්ක බැලුවා නම් ඔයාලට තේරෙනවා ඇති අපේ පිතිකරණ අංශයෙන්
இதனால் போட்டிகளிலிருந்து விலக நேரிட்டது. அணித்தலைவர் மற்றும் வீரர் என்ற ரீதியில் இதற்காக நான் வருந்துகின்றேன்.
හොඳින් ක්‍රීඩා කරේ නෑ. ඉතින් කණ්ඩායමක් ගත්තම අපිට පිතිකරණය විතරක් දොස් කියන්නත් බෑ.
நாங்கள் என்ன தவறு செய்தோம் என்பது எங்களுக்கு தெரியும்.
මොකද මේක ටීම් ගේම් එකක්. ඉතින් ෆෝමැට් තුනක් තියෙනවා.
நாங்கள் சிறப்பாக விளையாடவில்லை.
ඩිපාර්ට්මන්ට් තුනක් තියෙනවා.
துடுப்பாட்டம், களத்தடுப்பு மற்றும் பந்துவீச்சு ஆகியவற்றில் நாங்கள் ஒரு அணியாக சிறப்பாக செயற்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ඉතින් ඒ තුනෙන්ම හොඳින් ක්‍රීඩා කරන්න ඕන අවසානයේදී අපිට ජයග්‍රහණය කරන්න. ඉතින් කණ්ඩායමක් විදියට අපි හොඳින් ක්‍රීඩා කරේ නෑ කියන මතේ මම ඉන්නේ.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.